நமஸ்காரம். இந்த சமீப ரெண்டு மூணு இந்த சில நாட்களில் ஏற்பட்ட அனுபவம், அதன் அடிப்படையில் ஒரு சிந்தனை மனசில் தோணியது, உங்களோட பகிர்ந்துக்கிறேன். இதில் செய்தி எதுவும் இல்லை. நான் இந்த கவரில் போட்டிருக்கிற படம் எனக்கு தலையில் அவர் தயாரித்த அந்த இயற்கை ஏதோ சில விஷயங்களை வைத்து, வெந்தயம் வெங்காயம் அதெல்லாம் வைத்து தலையில் ஃபேஸ் பேக்கு அதை செய்து கொஞ்சம் மசாஜ் பண்ணிவிட்டு, ஒன்று படத்தில் என்னுடைய மகள் மருமகனுடைய மனைவி வந்தனா, அவள் கண் டாக்டர், ரொம்ப பிஸி, வாரத்துக்கு பத்து ஆப்ரேஷன், காலையிலேருந்து சாயங்காலம் ராத்திரி வரைக்கும் ஹாஸ்பிட்டல், குழந்தைகள், இதுக்கு மத்தியில் தன்னுடைய இந்த வேலையை தன் பெண்களுக்காக அந்த வாரம் ரெண்டு தடவை லீவு நாளில் இதெல்லாம் தயார் செய்து செம்பருத்தி இலை, வெங்காயம், வெந்தயம், அப்புறம் வேறு ஏதோ ஐட்டம், அதெல்லாம் எனக்கு தெரியாது, ப பாசிப்பயிறு அதெல்லாம் வைத்து தலையில் தன்னுடைய அவளுடைய பெண்களுடைய தலைமுடி நல்லா இருக்கணும், சாஃப்டாக இருக்கணும், அவள் தயார் செய்வாள், ஊற வைத்து அரைத்து அடுத்த நாள் அது நான் இங்கே இருக்கும்போது எனக்கும் அந்த சேவை கிடைக்கும். நல்லா குளிர்ச்சியாக இருக்கும், சாஃப்டாக தோலெல்லாம் சாஃப்டாக இருக்கும். ஆனால் அந்த குழந்தைகள் சில சமயம் இது அப்படின்னு அதை வெறுத்து, அதான் சுலபமாக ஷாம்பு இருக்கே, ஷாம்பு போட்டு நான் பாட்டுக்கு பண்ணிக்கிறேன், இந்த இவ்வளோலாம் கஷ்டப்பட்டு அது அப்புறம் அப்படின்னு. ஷாம்புக்கு எதுவும் யாருடைய உதவியும் தேவையில்லை, கட் பண்ணிவிட்டு தலையில் போட்டால் போதும். பக்கத்தில் அம்மா இருக்கணும், மனைவி இருக்கணும், அல்லது யாராவது தங்கை யாராவது இருக்கணும், அதெல்லாம் அவசியம் இல்லை, தானே செஞ்சுக்கலாம். அதனால் இது இந்த இந்த செயல்முறை மேலே ஒரு ஒரு கசப்பு, எதிர்ப்பு, வெறுப்பு. அந்த இன்னொரு என்னுடைய மகள் அங்கே ஸ்ரீலங்காவில், அவள் அங்கே போனாலும் இதே போல் ஒரு ட்ரீட்மெண்ட் எனக்கு கிடைக்கும். இன்றைக்கி இந்த ரெடிமேட் ஐட்டம்ஸ், மிஷின், இதெல்லாம் நமக்குள்ள மனுஷங்களுக்குள்ளே ஏற்படுற உறவை வந்து தடுக்கிறதா, நம்மளெல்லாம் தனித்தனி தீவுகளாக மாற்றிட்டுருக்கா? நான் ஒரு சின்ன அப்படியே சிந்தனை ரவுண்ட் அடித்தேன். பாருங்கள், நம்ம வீட்டில் துணி நாமெல்லாம் நிறைய பேர் இருப்போம், ஆறு பேர், எட்டு பேர், பத்து பேர்லாம் இருப்போம் அவங்க குடும்பத்தில். துணி துவைப்போம், அவரவர் துவைப்போம், அல்லது சேர்ந்து எல்லோரும் ஒரு வேலைக்காரம்மா வந்து துவைப்பாங்க. சில குடும்பத்தில் அம்மா துவைப்பாங்க. ஆனால் துவைக்கிறதுல விசேஷமாக நிறைய துணி துவைக்கும்போது சோப்பு போடுறது ஒன்று, அதை அலசுறது ஒருத்தர், அப்புறம் எடுத்து உணர்த்துறது, கொடியில் உலர்த்துறது ஒருத்தர், சாயங்காலம் உலர்த்த துணிகளை எடுத்து வைத்து அதை கொண்டு வர வேண்டியது ஒருத்தர், அப்புறம் மடித்து வைத்து அவரவர் அடுக்கில் அதை கொண்டு போய் வைப்பது. இப்படி நிறைய பேர் சேர்ந்து செய்தால் அந்த காரியம் நடக்கும், துணிகள் மெயின்டைன் ஆகும் இல்லையா? சமையல், நான் வந்து ராத்திரி காப்பி கொட்டை அரைச்சி பவுடர் செய்வது என்னுடைய வேலை. தேங்காய் துருவுறது, இந்த மாதிரி சமையலில் சைடு வேலை, காய்கறியை நறுக்கி கொடுக்குறது, ஆய்ந்து கொடுக்கறது கீரையை, இதெல்லாம் நம்ம நிறைய பேர் மூணு நாலு பேர் அம்மாவோட சேர்ந்து செய்வோம். அம்மாவும் த சளைக்காமல் அலுத்து கொள்ளாமல் சமையல் செய்வார். அப்போது அடுப்பு கொஞ்சம் கஷ்டமான அடுப்பு, இப்படி சுலபமான குக்கர் கிடையாது. ஆனால் அதை தாண்டி ச சமையல் வேலை நடக்கும். நிறைய பேர் சுற்றி இருக்கிறவ எல்லாரும் அதில் பங்கெடுப்போம். இப்போ எல்லா மிஷின் வந்துடுது, கேஸை புடுக்கினா கேஸ் எரியிறது, குக்கர் இருக்குது, மைக்ரோவேவ் இருக்குது, ஒன்றுமே செய்ய வேண்டாம், சும்மா வச்சா போதும், தானே செஞ்சுக்கும். அப்படி ஒரு நிலை. துருவிலேயே துருவியே கிடைக்கிது, துருவலுக்கு மிஷின் இருக்குது, அரைக்கிறதுக்கு மிஷின் இருக்குது, அதனால் காய்கறி நறுக்கக்கூட மிஷின் இருக்குது. அதனால் யாருடைய உதவியும் தேவையில்லை, எல்லாரும் அவரவர் தன் தன் வேலையை பார்த்துட்டு உட்காந்துருக்காங்க. மளிகை சாமான் வரும் வீட்டில், மாதம் ஒரு தடவை மளிகை சாமான் வந்தால் பொட்டலம் பொட்டலமாக வரும். நம்ம எல்லாம் சேர்ந்து உட்காந்து அந்த பொட்டலத்தெல்லாம் பிரித்து அது சுத்தப்படுத்தணும். முறத்தால் அதை சுத்தப்படுத்தி அல்லது க கல்லில் இதை பொறுக்கி அப்புறம் வந்து அந்தந்த டப்பாவில் போட்டு டப்பா மேலே எழுதி வைத்து பாசிப்பருப்பு நிறைய பேருடைய பங்கு. வடகம் போடணும், அப்பளம் போடணும்னு சொன்னால் வெயில் காலத்தில் மாவு அரைக்க அரை அதெல்லாம் செய்வா, அம்மா செய்வா, பாட்டி செய்வா. ஆனால் அதை கொண்டு போய் மாடியில் புடவையில் அதை போட்டு காய வைத்து நாள் முழுக்க காக்கையில் குருவியிலேருந்து அதை பாதுகாத்து சாயங்காலம் அடுத்த நாள் அதை எடுத்து ஈரமாக காஞ்சி போனதை எடுத்து டப்பாவில் வைத்து எல்லா விஷயத்துக்கும் சுற்றி இருக்கிறவங்களோட உதவி வேணும். சமையல் சம்மந்தமான விஷயம், துணியில் நான் வந்து அந்த ஆரம்பத்தில் பண்டிகைகள் பாருங்கள், நம்ம வீட்டு பண்டிகைகள் எல்லா பண்டிகையும் பாருங்கள். தீபாவளி அழுக்காமல் எட்டு பத்து ஸ்வீட்டு, எட்டு பத்து கார வகை எல்லாம் செய்வா அம்மா. அடுத்த ஒரு மாதம் அதுதான் வீட்டில் டிஃபன், சாப்பாடு, பிரேக்ஃபாஸ்ட்டு. ஆனால் எல்லோரும் அதில் இருப்போம். மாவு அரைச்சி கொடுப்போம், சர்க்கரையை பிடிச்சி கொடுப்போம், ஏலக்காயை பிடிச்சி கொடுப்போம். அப்புறம் இந்த மாதிரி சைடு வேலையெல்லாம் இதெல்லாம் நம்ம எல்லோரும் செய்வோம். சலிப்போம், மாவு சலிச்சு கொடுப்போம். ஏதாவது அவசரமாக போய் வாங்கிட்டு வரணும்னா ஓடி போய் வாங்கிட்டு வருவோம். அத்தனை பேருடைய பங்கும் இருக்கும். அத்தனை பேர் இருந்தால் முதல்ல வீட்டில்.
பாவம் கஷ்டமாக இருக்குது. சாதாரண விஷயங்கள்லாம் கூட நான் ஏடிஎம் வந்தது, நான் முதல்ல சொன்னேன், ஒரு மூணு வருஷம் நான் ஏடிஎம் வாங்காமல் இருந்தேன், இந்த கார்டு அட்டை வாங்காமல் இருந்தேன். எனக்கு பேங்க்கில் சொன்னாங்க, இல்லை இல்லை வாங்கிக்கிங்கன்னா. நான் வேண்டான்னு. ஏன் வேண்டாம்? இந்த மாதிரி நான் இங்கே வரேன், உன்னை கவுண்டரில் பார்க்குறேன், உன்னை பார்த்தா உன்னுடைய முகத்தில் ஏதாவது மாற்றம் இருந்தால் ஏண்டா க களைச்சி போயிருக்கு, ஏண்டா கண்ணு செவந்திருக்கு, நீ போன வாரம் சொன்னபோது பையனுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்னியே, எப்படி இருக்கிறான் இப்போது, அவன் ப்ளஸ் டூ பரீட்சை எழுதியிருக்கிறானே, என்ன படிக்க போகிறான் மேலே, இப்படி உன்னோட ஒரு மனுஷனோட பேச முடியும், நமக்குள்ள உறவு ஏற்படும். ஆனால் இப்போ மெஷினோட என்ன பேச முடியும்? சொருக்குன்னு உள்ள சொருகினா சொருக்குன்னு பணம் வெளியில் வருது. நம்ம பாட்டுக்கு ஒரு சுவத்தை பார்த்து பேசுகிற மாதிரி பேசுகிறதுக்கும் ஆள் இல்லை, உறவே இல்லை. நம்முடைய சுயநல காரியம், பணத்தை எடுத்தோமா போகிறோமா, நாம் முட்ட அப்பட்டமான சுயநலவாதிகளாக எந்த மனுஷனும் எனக்கு தேவையில்லைங்கிற மாதிரி நான் வளர்ந்துட்டு வரோம். அதனால் எனக்கு ஏடிஎம் கார்டு வேண்டான்னு சொன்னேன். ஆனால் அதெல்லாம் இல்லை, பதினஞ்சாயிரத்துக்கு கீழே நீங்கள் பணம் எடுக்க முடியாது, இங்கே வந்து நீங்கள் அங்கே ஏடிஎம்மில் தான் எடுக்கணும்னு கட்டாயப்படுத்தி ஏடிஎம் வந்தது. மனுஷ உறவே எல்லாம் அத்து போகிற மாதிரி அறுத்து போகிற மாதிரி நம்முடைய அமைப்புகள் எல்லாம் மெதுவாக வளர்ந்துட்டு வருது. கல்யாணம் நடக்கும் வீட்டில், எல்லாரும் வருவான், முறுக்கு பதினோரு சுற்று இருபத்தோரு சுற்று முறுக்கு, அதுக்கு கல்யாணத்துக்கான சீர்வரிசை, அதுக்கு தயார் பண்ணுறது, அதெல்லாம் சேர்ந்து செய்து பக்கத்து வீட்டு இது தூரத்து உறவு எல்லாம் வந்து மூணு நாள் முன்னாலேயே இறங்கி சண்டை நடக்கும். என்னை ஏன் கூப்பிடல நீ, நான் வந்திருப்பேன்ல வீட்டுக்கு, ஏதாவது செஞ்சுருப்போம்ல அப்படின்னு சண்டை. அதுதான் சண்டை. என்னை தொந்தரவு செய்யாத, don't irritate me, don't interfere, leave me alone, give me my space, இப்படிலாம் கிறுக்குத்தனமான சண்டைகள்லாம் கிடையாது. என்ன தொந்தரவு பண்ணு, நான் வந்திருப்பேன் அப்படின்னு சொல்லக்கூடிய சண்டை தான் நடக்கும். பரிமாறுவோம், பந்தியில் தட்டு வைப்போம், உறவுக்காரங்க நாங்கள் எல்லாம் வேலை செய்வோம். நம்ம தங்கை கல்யாணம், சித்தப்பா பொண்ணு கல்யாணம்னா நாம் எல்லாம் வேலை செய்வோம், பரிமாறுவோம். இன்றைக்கி எல்லாமே மெஷின், ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட்டு, யாரோ ஒருத்தன் வரான் வந்து பரிமாறிட்டு போகிறான். உறவுக்காரங்களுக்கெல்லாம் யாருக்கும் வேலை இல்லை. நீங்கள் கவலைப்படாதீங்க சார், டிப் டாப்பாக ட்ரெஸ் போட்டுன்னு சும்மா வந்து இறங்குங்க, திரும்ப போங்க, ஒன்றும் வேலை இல்லை, எல்லாம் நானே பார்த்துக்கிறேன். கோலம் போடுறதுலேருந்து எடுத்து எல்லாத்தையும் எவனோ ஒருத்தன் செய்கிறான். கண்ணை கல்யாண பொண்ணு மேலே அக்கறை இல்லாத ஒரு ஆள் செய்கிறான். அப்படி எல்லா விஷயத்துலேயும் மயில் குட்டி, ஏன்னா நீங்கள் வாழ்த்துங்கள் அப்படிங்கிறீங்க, வாழ்த்துறத எப்பவும் உண்டு, நல்ல மனசு இருக்குது, நல்ல வாழ்த்துகள் நிச்சயம் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி கல்யாணங்கள் அதுவும் ஒரு இதுவாகிடுது, அஃபேர் ஆகிடுது. வந்தால் ஒருத்தர் ஒருத்தர் பேசக்கூட அவசியம் இல்லை. வாசலில் ஒரு மெஷின் வந்து கையை காட்டி காட்டி நமஸ்காரம் பண்ணும். மெஷின் பொம்மை. நீங்கள் நேராக போய் சாப்பிட்டு போனாலும் யாரும் கவனிக்க ஆள் இல்லை, வந்து கேட்குற ஆள் இல்லை. நீங்கள் எந்த பக்கம், யார், எங்கேருந்து வந்தீங்க, எப்போ வந்தீங்க, எப்படி இருக்கிறீங்க கேட்குறது உறவுக்காரன் ஒருத்தனும் வரமாட்டான். நீ பாட்டுக்கு சும்மா புகுந்து கல்யாண மண்டபத்தில் போய் உள்ளே போய் சாப்பிட்டு நேராக போயிடலாம், எவனும் கேட்க மாட்டான். ஏன்னா உறவே கிடையாது, யாருக்கும் பொறுப்பும் கிடையாது. இது என்னுடைய நிகழ்ச்சி நடக்குதுங்கிற எண்ணமே யாருக்கும் கிடையாது. அப்படி நம்மெல்லாம் தீவுகளாக மாறிட்டு வரோமா? கடைசியில் நடப்பது மரணம். நம்ம நான் சின்ன வயசில் ஞாபகம் இருக்குது, யாரோ ஒருத்தர் செத்து போவார் நாக்பூரில். தமிழ் குடும்பங்கள், நாம் ஒரு முப்பதாயிரம் குடும்பம் இருக்குது. யாரோ ஒருத்தர் செத்து போவார். நம்ம வீட்டு வாசலில் தோளில் தலையில் துண்டை போட்டுன்னு ஒரு ஆள் வருவார். பாபு அப்படின்னு எங்கள் அப்பாவை கேட்டுக்கு வெளியிலேருந்து கூப்பிடுவார். பொதுவாக உள்ளே வருவோம் இல்லையா, கேட்டுக்கு வெளியிலேருந்து கூப்பிட்டாலே தெரிஞ்சு போயிடும். அதுக்கு த தலையில் துண்டு இருந்தால் நிச்சயம் தெரிஞ்சு போயிடும், யாரோ ஒருத்தர் போயிட்டார். உடனே எல்லா இளைஞர்கள் எல்லாம் வருவோம். நாங்கள் எங்கள் தலைமுறையில் கூட எல்லாரும் பத்து பதினஞ்சு பேர் சேர்ந்துருவோம். எல்லாருக்கும் செய்தி போவோம். போய் ஃபோன் கூட கிடையாது, போய் சொல்லணும். எல்லாரும் வருவோம். போய் அங்கே போயிட்டு எல்லாம் க செய்ய வேண்டிய ஏற்பாடெல்லாம் பண்ணி, போய் பானையை வாங்கிட்டு வந்து, இப்போ மூங்கில வாங்கிட்டு வந்து, சணல் கயிறை வாங்கிட்டு வந்து, அதுக்கு துணியை வெள்ளை துணியை வாங்கிட்டு வந்து, அதுக்கு பிறகு அதை பாடையை கட்டி, பாடையை கட்டுறதுல எக்ஸ்பர்ட்டு, சின்ன சின்ன மூங்கில கிராஸ் கிராஸாக வச்சு எல்லாம் சு இது போட்டு கட்டி, இத்தனை பேர் தோளில் தூக்கின்னு போவோம். அதில் ஒரு ஐம்பது அடி நடந்த அப்புறம் ஒருத்தரை நகர்த்திட்டு இன்னொரு ஆள் தூக்குவோம். இங்கேருந்து ரெண்டரை கிலோமீட்டர் சுடுகாடு நடந்து போவோம், தூக்கின்னு போவோம். எல்லாம் ஆ மெஷின் எல்லாம் நீங்கள் கவலைப்படாதீங்க sir, you don't have to do the hard work, எல்லாம் நடக்கும். ஒரு மெஷின் கான்ட்ராக்டு, அவன் சவப்பெட்டி ஒன்று வரும், கிறிஸ்துவன் காஃபினில் பணத்தை வைக்கிற மாதிரி பணத்துக்குள்ளே வச்சுட்டு எல்லாம் அது பணத்துக்குள்ளே வந்து உட்காந்து வாசல்லையே ஒரு கடை போட்டுருவாங்க, பூ மாலை அதுக்கு, அவ்வளோதான். அது பாட்டுக்கு ஆம்புலன்ஸில் போயிடும், இல்லை வாடகை வண்டியில் போயிடும். நீங்கள் சும்மா அவங்க அவங்க வண்டியில் க சுடுகாட்டுக்கு போனால் போதும். சுடுகாட்டில் அது பாட்டுக்கு யாரும் நம்ம இங்கே கொல்லியெல்லாம் வைக்க வேண்டாம், அது பாட்டுக்கு உள்ளே போய் எலக்ட்ரிக்கில் எரிஞ்சிடும். அங்கே கூட மனுஷனே வேண்டாம்யா, மனுஷனே வேண்டாம். நாங்கள் வியாபாரிகள் ஏஜென்சியை வச்சு பண்ணிக்கிறோம், மெஷினை வச்சு பண்ணிக்கிறோம் அப்படிங்கிற நிலை வந்துட்டு நமக்குள்ள பரஸ்பர உறவு வளர்வதற்கான வாய்ப்பு இல்லை. அதை தடுக்கக்கூடிய வகையில் இன்றைக்கி மார்க்கெட் இருக்குது. வீடு கட்டும்போதும் நம்ம வீடெல்லாம் எல்லா ரூமும் எல்லா ரூமோட இணைஞ்சிருக்கும். ஓடி பிடிச்சி விளையாண்டா எல்லா ரூமுக்குள்ளே போயிட்டு வருவோம். இன்றைக்கி ப்ரைவேட் தீவுகளாக இருக்குது. இது அப்பா அம்மா ரூமு, இது தம்பி தம்பி மனைவியோட ரூமு, அது அவனுடைய ரூமு, இது தாத்தா பாட்டி ரூமு. அவர் இப்போ கதவு சாத்தியிருக்கும் அந்த ரூமு. சிலர்லாம் ரூமை பூட்டிகிட்டே போவாங்க வீட்டுக்குள்ளேயே.
பாவம், பரிதாபமாக இருக்கு. இதில் யார் தவறு, யார் எதை தடுத்தா இது சரி வருமா, திரும்பி வருமா? மனுஷங்க இருந்தாங்க அப்போ நிறைய குழந்தைங்க அதனால் நடந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ ஒரு குழந்தை, நாங்கள் என்ன பண்ணுறது? அதனால் பாருங்கள், துணியில் எல்லாருக்குடைய பங்கு இல்லாததுனால வீட்டில் கொடியிலேருந்து இருக்கிற துணி கொடியிலேயே இருக்கும், அல்லது எடுத்துக்கொண்டு வந்து அப்படியே ஒரு பெரிய மலையாக சோஃபா மேலே கிடக்கும். மடித்து வைக்கிற அந்த அந்த எண்ணம் பல வீடுகளில் அப்படியே கிடக்கும். நாம் கெஸ்ட்டு போனால் உடனே அவசர அவசரமாக ரூம்குள்ளே போட்டு ரூம் கதவை சாத்திடுவாங்க. உள்ளே கிடக்கும் மலையாக, யாரும் மடித்து வைக்கிறது இல்லை. ஒரு இன்டிசிப்ளின் வளர்றது. சாப்பாட்டிலே அதே போல தான், யாருக்கும் பங்கில்லை. அதனால் அம்மா என்ன கஷ்டப்படுறா, என்ன இந்த சமையல் சமைக்க என்னெல்லாம் அவளுக்கு உடம்புல அந்த அக்னியை தாங்க வேண்டியிருந்தது, நின்று இருக்க வேண்டியிருந்தது, முட்டி வலிக்கிறது, இதெல்லாம் பற்றி குழந்தைகளுக்கு அக்கறை இல்லை, தெரியவே தெரியாது. அவன் உலகத்தில் இருக்கான். ஏன்னா என்னுடைய பங்கு எதுவுமே இல்லை, நான் பார்க்கல அம்மா சமைக்கிறத. நான் தேங்காய் துருவி கொடுக்கும்போது தான் எனக்கு கை எப்படி வலிக்குதுன்னு தெரியும். அது கிடையாது, உறவே ஏற்படுறதில்லை. அதனால் ஒரு வீட்டில் ஒரு அம்மாவுக்கு இந்த குடல் பை குழாய், தொண்டையிலேருந்து வயிறு வரைக்கும் போகிற குழாயில் கேன்சர் வந்தது. உள்ளே ஃபுல்லாக அடைச்சி போச்சு அந்த குழா. அதனால் அதை வந்து மேலேருந்து கீழேருந்து ஒரு ஒரு இவ்வளவு சைஸுக்கு அறுத்து கீழே குடல்லேருந்து ஒரு குழாயை ரெடி பண்ணி அதில் வச்சு தைச்சு ஒரு ஆப்ரேஷன் நடந்தது. நாலஞ்சு மணி நேரம் நடந்தது. அந்த அம்மாவுக்கு நாலு பையங்க. நாங்கள் ரா ராத்திரி ஒரு நாள் அவங்க வீட்டில் உட்காந்து நான் சாப்பிட்டுட்டு இருந்தேன். என் கூட படிக்கிறான் ஒருத்தன் காலேஜில். நாலு பேர் அண்ணன் தம்பி. அப்பா அப்பா பெரிய புலவர், சம்ஸ்கிருத புலவர், பெரிய போஸ்டில் இருக்கார். பையங்க பெரிய ஒருத்தன் இன்ஜினியரு, ஒருத்தன் டைம்ஸ் ஆஃப் இந்தியா, ஒருத்தன் வந்து காலேஜில் கணித ப்ரொஃபஸரு, பெரிய பெரிய போஸ்ட்டு. எல்லாம் அம்மாவை பற்றி ஆப்ரேஷன் பற்றி எல்லாம் பேச்சு இருந்தது. நான் ஒரு விஷயம் கேட்டேன், இந்த அடைப்பு குடல்ல அடைப்பு வந்து அந்த இசோஃபகஸில் அடைப்பு எத்தனை நாட்களில் ஏற்பட்டிருக்கும்? மெஷின் வச்சு எக்ஸ்ரே வச்சு பார்க்கல, ஆனால் கூட நமக்கு தெரிந்திருக்காதா? அம்மாவுடைய சாப்பிட்ற வேகம் குறைந்திருக்கு, சாப்பாட்டு அளவு குறைந்திருக்கு, சாப்பாட்டுக்கு எடுக்கிற நேரம் குறைந்திருக்கு, அதிகமாயிருக்கு, உடம்பு வெயிட் குறைஞ்சிட்டு போகிறது. கடைசியில் முழு அடைப்பு ஏற்பட்டப்புறம் சாப்பிடவே முடியாது போனப்புறம் தான் நமக்கு தெரியுதுன்னு சொன்னால், நாம் ஒரே திரு கூரைக்கு கீழே வாழ்ந்து நாம் எல்லாம் தனித்தனி தீவுகளாக இருக்கிறோமா? அம்மா கண்ணில், முகத்தில், உடம்புல ஏற்படுற மாற்றம் நம்ம கண்ணில் படவே இல்லையா?
ரொம்ப வருத்தப்பட்டாங்க. ஆனால் ஏன் இப்படி நடந்ததுன்னு பார்க்கும்போது, நீ அம்மா கூட காரணம், நீ படிடா, நீ படிடா, நீ படி, நான் இங்கெல்லாம் வர நீ நான் பெருக்கிறேம்மா, வீட்டை வேலை சுத்தப்படுத்துகிறேன், இல்லை இல்லை நீ படி, நான் பெரிய படித்து கிழிக்கிற மாதிரி பெரிய ஏதோ உலகத்துக்கு பெரிய புரட்சி மாற்றம் கொண்டு வர மாதிரி படி. வீட்டு வேலை செய்ய ஆர்வமுள்ள குழந்தையோட தடுத்து அவனுக்குள்ள சுயநலத்தை ஊட்டி அப்பட்டமான சுயநலவாதிகளாக தீவுகளாக மா வளர்த்து, எவ்வளவு பணம் செலவாகுது, எவ்வளவு பணம் வீட்டுக்கு வருது, எவ்வளவு செலவாச்சு அப்படிங்கிறது தெரியாது. ஏன்னா இப்போ டிபார்ட்மெண்டல் ஸ்டோர், மால் போய் வாங்கிட்டு வர தேவையில்லை, பணம் கொடுக்க தேவையில்லை. அப்பா அம்மா சேர்ந்து உட்காந்து பட்ஜெட் போடுவாங்க மாத கடைசியில், நாளைக்கு வர சம்பளத்தில் எங்கெங்கே என்னென்ன செலவுன்னு. அது அவசியம் இல்லை. போய் மாலில் போய் அப்படியே ஸ்டைலாக வண்டியை ஓட்டின்னு போய் கண்ணில் பார்க்குற சாமானெல்லாம் எடுத்து போட்டுட்டு அப்புறம் அந்த கார்டு வழியாக பணத்தை கொடுத்து, பில்லு கூட கிடையாது, வெறும் அந்த ஸ்வைப்பு தான். அந்த குழந்தைக்கு அப்பா எப்படி சம்பாதிக்கிறான், எவ்வளோ சம்பாதிக்கிறான், அதனால் அடாவடித்தனமாக தனக்கு ஏதாவது வேணும்னா வேணும், அவ்வளோதான். ஐஸ்கிரீம்னா வேணும்னா வேணும், இல்லைடா பணம் இல்லை, கடைசி மாத கடைசி சொல்ல தைரியமே கிடையாது. ஒரு பெண்ணு வீட்டில் எல்லாம் பொறி பெருக்கி தொடச்சி வேலை செய்கிற பெண்ணு, அவன் பையன் கம்ப்யூட்டர் வேணும்னு பிடிவாதம் பிடிச்சு அந்த பெண்ணோட சண்டை போட்டு அவளை வந்து அவன் பேச முடியாதுன்னு சொல்லி, நான் சாப்பிட முடியாதுன்னு சொல்லி எமோஷ்னலாக பிளாக்மெயில் பண்ணி அந்த மாதம் இருபதாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிற ஒரு பெண் கடன் வாங்கி இவளுக்கு இவனுக்கு அறுபதாயிரம் ரூபாய்க்கு கம்ப்யூட்டர் வாங்கி கொடுத்தான், கடன் வாங்கி. அதனால் பணம் எப்படி சம்பாதிக்கிறான், எங்கேருந்து பணம் வருது, அது கூட குழந்தைகளுக்கு தெரியல. நாம் எல்லாம் இதெல்லாம் நல்லது நடக்கிறதா, இந்த மாதிரி மெஷினெல்லாம் சயின்ஸு நமக்கு மனுஷத்தை மனுஷ சமுதாயத்துக்கு ஏதோ உதவி பண்ணிட்டு இருக்கிறா, இந்த மாதிரி மெஷினும் ரெடிமேட் ஐட்டங்களும் வெளியில் மார்க்கெட்டில் வரக்கூடியது. என்ன நமக்குள்ள ஒரு உறவு, ஒரு குடும்பங்கிற அமைப்பு இருக்குமா இன்னும் கொஞ்ச நாள் கழித்து? இல்லை நாமெல்லாம் தீவுகளாக தனித்தனியாக யாரும் பேச ஆள் இல்லாமல் இப்படியே இருக்கிறோமா? புரியலை. இன்றைக்கி சலூன் போயிருந்தேன். சலூனில் ஒருத்தர் வந்து அவருக்கே அறுபது வயசு, அவருடைய அப்பாவை அழைச்சின்னு வர்றார், மெதுவாக கை தாங்கி அழைச்சின்னு வர்றார். அவருக்கு தொண்ணூற்றி ரெண்டு வயசாச்சான். அவரை கொண்டு வந்து உட்கார வச்சு இவர் அவருக்கு அப்படி இது இருப்பதே கொஞ்சம், அதை சவரம் பண்ண அவருக்கு இது சொல்லிவிட்டு இவர் கடையில் உட்காந்துருந்துட்டு, கடையில் மூணு பேர் இருக்கிறாங்க, அவ்வளோ நேரமாகும், அவ்வளோ நேரம் கடையில் உட்கார்ந்துட்டு அப்புறம் அப்பாவை அழைச்சின்னு போய் வீட்டுக்கு நடத்தி அழைச்சின்னு போய். இந்த உறவு இது வெறும் நர்ஸுக்கு பணம் கொடுத்தா, எவனோ ஒருத்தனுக்கு வேலைக்காரனுக்கு பணம் கொடுத்தா நடக்கும் நடக்கும். ஆனால் அதில் உறவு இருக்குமா? இப்படா நீ இல்லைன்னா இன்னொரு ஆள் வேலைக்காரன், இந்த நர்ஸ் இல்லைன்னா இன்ஜெக்ஷன் போட வேற ஒரு ஆள்.
ஆனால் மகன் அப்படி ரீப்ளேஸ் பண்ண முடியாதே. அப்போ இந்த உறவு வளர்வதற்கு வீட்டில் நடக்கக்கூடிய இந்த சின்ன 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 விஷயங்கள், சாதாரண விஷயங்கள், அது நம்ம காப்பாற்றப்படணும்னு எனக்கு ரொம்ப தீவிரமாக தோணுது. மெஷினுக்கு பழக்கமாயிட்டோம், இனி நாம் கஷ்டப்பட ரெடியாக இருக்கிறோமா? அதெல்லாம் கஷ்டம்னு நினைக்கிறோம், இதெல்லாம் வசதிகள்னு நினைக்கிறோம். வசதிகள் அட் the cost of உறவுகள். உறவுகளை அழித்து வசதிகள் வந்துட்டு இது தெரியல, என்ன இதனுடைய இது என்ன ஆகும் தெரிய புரியல நமக்கு. பார்ப்போம். எல்லோருக்கும் நமஸ்காரம்.